இது நடிகர் நடிகைகள் அரசியலுக்கு வரும் காலம் என்பது போல ரஜினி, கமல், விஜய், விஷால் என்று தங்களது அரசியல் ஆசை பற்றி அவ்வப்போது தெரிவித்து வருகின்றார்கள். இதில் ரஜினி ஒரு படி மேலே போய் தனி கட்சி ஆரம்பிக்கும் நிலைக்கும் தள்ளப்பட்டு விட்டார். தமிழக Arasiyal kalam இப்படி இருக்க தெலுங்கானா, ஆந்திர அரசியல் களமும் இதற்கு மேல் இருக்கின்றது. நடிகர் நடிகைகள் அரசியலில் குதிக்க ஏற்பாடுகளும் நடந்து வருகின்றது. அதிலும் குறிப்பாக தெலுங்கு மருமகளான Samantha வுக்கு அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்பு அதிகரித்திருக்கின்றது. Samantha, நாகார்ஜுனா மகன் நாகசைதன்யா ஆகிய இருவரும் காதலித்து கடந்த ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். சென்னையை சேர்ந்தவராக இருந்தாலும் ஹைதராபாத்தில் கணவருடன் செட்டில் ஆகிவிட்டார். சமூக சேவைகளில் அக்கறை காட்டி வரும் Samantha வை சந்திரசேகர ராவின் தெலுங்கானா ராஷ்டிரிய கட்சி தன் வலைக்குள் கொண்டு வந்திருக்கிறது. அக்கட்சியின் அரசியல் பிரமுகர்களிடம் Samantha நட்பாகவும் பழகி வருகிறாராம். மேலும் தெலுங்கானா அரசின் கைத்தறித்துறை தூதர் பொறுப்பும் வழங்கப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து பார்த்தால் வருகின்ற 2019 சட்டமன்ற தேர்தலில் செகந்திராபாத்தின் தொகுதியின் அவரை களம் இறக்க கட்சி எண்ணியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. Samantha சினிமா புகழ் மற்றும் கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர் என்பதால் அவருக்கு அங்கே வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் தெரிகின்றது. இது கிறிஸ்தவ மதத்தவர் அதிகம் வாழும் தொகுதி என்பதும் குறிப்பிடத்தக்கது. Samantha வை அரசியலில் இறக்குவதற்கு அவரது மாமனார் நாகார்ஜுனா தரப்பிலிருந்து எதிர்ப்பு வராமல் இருக்க அவரை சமாதானம் செய்யும் முயற்சியில் கட்சியினர் ஈடுபட்டுள்ளனராம். ஆனால் இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை என்றும் நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதுபோல இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரதை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Subscribe to our channel and press the bell icon for the latest.